இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி செக்காலை ரோட்டில் இருக்கிற ரிவேர்ல்டு மென்ஸ்வேர் கீழே உள்ள ஒரு பாய் கடைக்கு வந்திருக்கோம். அக்கா, தீபாவளிக்கு பாயெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன ரேஞ்சிலேருந்து வச்சுருக்கீங்க? 350ஆ? என்ன பாய் இது, என்ன வகை? கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. இல்லை கோரப்பாயா? இல்லை அந்த மாதிரி கேட்குறேன். கோரப்பாய் எல்லாமே எல்லாம் நூலில் தைச்சதா? நல்லா இருக்குது. எத்தனை அடிக்கா இருக்கும் ஒரு பாயும்? 15 அந்த மாதிரி. Okay okay okay. என்ன ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எதுலேருந்து இருக்கு? 350 ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நல்லா இருக்கு. தீபாவளி வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? சுமாராக போயிட்டுருக்கா? கண்டிப்பாக இன்னும் 2 நாள் தீபாவளிக்கு இருக்குது. நல்ல வியாபாரம், எல்லாமே விற்றுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க. சரியா? இந்த பாயோட என்னக்கா ஸ்பெஷல்? இந்த பாயில் தூங்குறதுனால என்ன ஸ்பெஷல்?
தூங்குனா நோய் வராது. இப்ப இருக்க சுகரு அது நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்களே, இந்த பாயில இருந்து அதெல்லாம் வராது. அது இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியல, தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. ஒரு பாய் வாங்கணும்னா எத்தனை மாதம் உழைக்கும்? வருஷ கணக்கில் உழைக்குமா?
ஒரு கன்ஃபார்ம் தான் அந்த தரத்தை பொறுத்து இருக்கு.
ஆ ஆ ஓ, எல்லாமே மிஷின் தையல் தான்.
ஒவ்வொரு பாய் 3 வருஷம் உழைக்கும், ஒரு பாய் 6 மாசம் வரையும் உழைக்கும். எல்லாம் மிஷின் தை.
Okay okay. இதுக்கு எங்கே எந்த ஊர் ஃபேமஸ்? இந்த பாய்க்கு ஃபேமஸ் முசிறி தான் ஃபேமஸ்.
முசிறி தான் ஃபேமஸ். முசிறி, கரூர் எல்லாமே.
ஓ, முசிறியிலேருந்து காரைக்குடிக்கு கொண்டு வந்து நீங்கள் விற்கிறீங்களா? என்ன காரணம்? நல்ல பொருளை மக்கள் வாங்கணுங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி?
கண்டிப்பா
ஓ, இது அதிகமாக எந்த மாதிரி மக்கள்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க? அந்த கிராமத்து மக்கள் அதிகம் பயன்படுத்துவாங்க.
கிராமத்து மக்கள் அதிகமா பயன்படுத்தும்.
அது விசேஷம். சீரு பொண்ணுக்கு சீருக்கெல்லாம் வச்சு கொடுக்குறாங்களா?
கண்டிப்பா.
Okay okay okay. மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது தூக்கம். அந்த தூக்கத்தையும் தமிழர் பாரம்பரியப்படி கோரப்புல்லில் செய்யப்பட்ட பாய்களில் தூங்கினால் நிம்மதியான தூக்கம் வரும், உடல் ஆரோக்கியம் பெருகும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.